இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி, கூடவே குரு வக்ர நிலையில் பெயரும் மாற்றம், சனி வக்ர நிவர்த்தி. இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு நல்ல விஷயத்தை பேசுகிறோம். முதல்ல நடக்கின்ற நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்டது ஒரு பார்ப்போம். ரைட் சார், இது இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் உண்டு. மாற்றம்னா நிறைய பேருக்கு வீடு மாற்றணும்னு தோணும். ஒரு சிலர் இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு வேறு வீடு வாங்கலாமா, இது ஒரு எந்திரிக்க டைட் ஆகும். இதெல்லாம் நம்ம லக்ன புள்ளி 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். லக்னத்துக்கு நல்ல கிரகம் பார்க்க வேண்டும். லக்னத்துக்கு மாந்தியோ ராகுக்கு எதுவோ தொடர்பு இல்லாமல், 2ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இவ்வளோ சூட்சம் இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி, கூடவே குரு வக்ர நிலையில் பெயரும் மாற்றம், சனி வக்ர நிவர்த்தி. இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம் ஆண் பெண் இருவருக்குமே. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் உங்கள் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு வரார். இது அதை விட முக்கியமாக உங்கள் ராசியிலே ஒரு சனி கிரகம் எப்படி மாற்றம் செய்யுதுன்னு பார்ப்போம். அது சனி மாற்றம் செய்வதில் செவ்வாயோட பார்வை விழுகுது, அங்கே தான் ஹைலைட். அதை பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு நல்ல விஷயத்தை பேசுகிறோம். முதல்ல நடக்கின்ற நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்டது ஒரு மாற்றம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. உங்களுக்கு யாராவது பணம் தரணும்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட இப்போ பணம் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா மற்றவங்களோட பணம்ங்கிறது 8ஆம் வீட்டை சொல்லும். 8க்குரிய 9இல் இருக்குது, அது 9லேருந்து 10ஆம் வீட்டுக்கு வருது. அப்போ உங்களுடைய ராசி 2ஆம் வீட்டுக்கு அதிபதிக்கு சம்பந்தம் வரும்பொழுது எதிராளிகளிடம் பணம் உண்டு, அது உங்களுக்கு வர வாய்ப்புண்டு. அப்போ யாராவது லோன் வாங்கணும்னான்னு கேட்கலாம். உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கணும். சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்டு வாங்கணும். ஒரு பணம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, பேங்க்கு சம்மந்தப்பட்டது வரலாம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசலாம். அப்போ பணம் உங்களுக்கு வருகின்ற வழி இது உண்டு. இதுதான். நிறைய பேர் இந்த சீட்டு போட்டிருக்கேன், பணம் வருமா, கிடைக்குமா, கிடைக்க வாய்ப்புண்டு. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் இது. அப்போ பணம் என்ற ஒரு ஸ்ட்ரீமில் எவ்வளோ விஷயத்தை பண்ணுது பாருங்கள். ஆனால் அதில் என்ன முயற்சி பண்ணணும். நம்ம பணத்துக்கு தடையில்லாமல் இருக்க ஒன்றே ஒன்று, வெள்ளிக்கிழமை என்று முருகர் தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லை வள்ளி தெய்வனையோடு இருக்கிற முருகர் வழிபாடு பண்ணால் நிச்சயமாக இது வேலை செஞ்சிடும். ரைட், அடுத்து நம்ம வேலை விஷயம் பேசுவோம். உங்கள் ராசி அதிபதி 6ஆம் அதிபதி இப்போ 9இல் இருக்கார். பின்னர் 10ஆம் வீட்டுக்கு பையங்க. 6, 9, 10 இதெல்லாம் நல்ல நல்ல ஸ்தானங்க. அப்போ வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கின்ற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இருக்கின்ற வேலையில் உயர் பதவி, அங்கீகாரம், எதிரிகள் விலகுவது. எதிரிகள் அப்படின்னா இந்த ராசிக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இது இருக்கும். திருஷ்டியாக இருக்கலாம், தோஷமாக இருக்கலாம். இவங்க உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, மேலேருந்து கீழே விழுந்துட்டீங்க, இப்போ எந்திரிக்க முடியுமா அப்படிங்கிறது.
இந்த மீனராசி குறிப்பிட்ட ஸ்டேஜில்ங்க ஒரு சர்க்கிள் விழுந்து கீழே விழுவாங்க. இப்போ மற்றவங்கெல்லாம் எள்ளி நகையாடுவாங்க. யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வளர்த்து விட்டதாக அர்த்தம் இருக்கும். நீங்கள் இந்த ராசி எப்போவுமே ஒரு தியாக மனப்பான்மை இருக்கும். கூட இருக்கிறவங்களெல்லாம் வளர்த்து விடும். ஆனால் உண்மையான நபர் யார், நமக்கு நண்பர் யார், பகவை யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ள காலகட்டமாக இருக்குது. பொறுமையாக அப்சர்வ் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு காலம் வரும். மாபெரும் சபையினால் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 10ல் வரும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நல்லதாக இருக்கும். உயர் பதவி உண்டு, அரசு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணலாம். மருத்துவத்துறையினருக்கு அங்கீகாரம் உண்டு. அரசியல் என்ற ஒரு யோகம் அற்புதமாக இருக்குது. நிறைய பேர் அரசியல் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. கிடைக்குமா வேண்டாமா? பொதுவாக இந்த ராசிக்கு இல்லை ஜென்ம சனியாக இருந்தால் அரசியலில் ஒரு கிரேடு கீழே போய்க்கணும். அதாவது முன்னாடி சபை முன்னாடி நிற்கிறது அடுத்த கிரேடு சனியோட அம்சம் இருக்கிறனால ஒரு ஸ்டெப்பு கீழே. இப்போ ஒரு புரியறதுக்காக மேனேஜருக்கு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தால் சேஃப். நான் போலீஸ் இன்ஸ்பெக்டரோட எஸ்ஐயாக இருந்தால் சேஃப். அப்போ ஒரு கிரேடு குறைஞ்சிருந்தால் அந்த ஃபீல்டில் சக்ஸஸ். இதுதான் சூட்சம விஷயம். இதில் பரிகாரம் இருக்குது, நான் அதையும் பேசுகிறேன். இப்போ ஐயப்பன் கால சீசன், இதில் உங்கள் கிரக அமைப்பும் அப்படி இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்ககிட்ட யாராவது நெய் காய் கொடுத்து விடுங்க. வாய்ப்பு இருந்தால் ஐயப்பன் கோயிலுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. பெண்களாக இருக்கிறவங்க ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு போக முடியாது. அப்போ நெய்க்காய் கொடுக்கலாம். நீங்கள் என்ன மனசில் வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அதுக்கு போகின்ற பக்த கொடிகள்கிட்ட ஒரு நெய்க்காய் கொடுத்து அபிஷேகம் அங்கே பண்ணுவாங்க. அதை பண்ணிட்டு வரட்டுங்க. தொட்டதெல்லாம் துலங்கும். இதை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, பார்ப்போம். ரைட் சார், இது இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் உண்டு. மாற்றம்னா நிறைய பேருக்கு வீடு மாற்றணும்னு தோணும். ஒரு சிலர் இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு வேறு வீடு வாங்கலாமா, இது ஒரு கேட்டகரி. அது மட்டும் இல்லை, இன்னொரு கேட்டகரி இருக்குது. என்னென்னா, இருக்கிற வீட்டை விற்றுடலாம், வேறு பக்கம் பார்த்துக்கலாம். இல்லை இருக்கிற வீட்டில் வாடகைக்கு, சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வாடகை வீட்டுக்கு போவாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் உண்டு. இது தற்காலிக நிகழ்வு அல்ல. தசாபுத்தி மேட்சிங் ஆயிடுச்சுன்னா இது பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். அதனால் இதை நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கவனமாக கையாளணும். ஏன் இதை பொறுமையாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் அவசர முடிவுகள் எடுத்து பிற டக்குன்னு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வீடு இப்போ திடீர்னு வேண்டான்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் காசு வராமல் இந்த மாதிரி சிக்கலை மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க. உங்கள் யார்கிட்டயோ தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை ஜோதிடர்கிட்டையோ கேட்டுட்டு பண்ண வேண்டிய நிகழ்வு, அதை மறந்துடக்கூடாது. மாணவர்களுக்கு கிரேட் டைம். இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கு, இல்லை இந்த பேங்கிங் செக்டார் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டு இதாக இருக்குது. அதாவது சினிமா சம்மந்தப்பட்ட, அனிமேஷன் சம்மந்தப்பட்ட படிப்பு துறையினர்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கால கிரகங்கள் மாற மாறங்க அவ்வளோ இருக்கா. ஏன்னா 4ஆம் இடம் அடுத்தது குரு அங்கே பயணிக்க போகிறார். 4ஆம் இடத்துக்கு குரு, அடுத்ததுல குரு அங்கே வரும்போது அது அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு 4ஆம் இடத்தை வச்சுப்போம். அப்புறம் 5ஆம் இடத்துக்கு அதிசாரத்துக்கு போயிட்டு வரும். 4 5 தொடர்பு, சினிமா, கலை, அரசியல், ஸ்போர்ட்ஸ், இதுதான் பயணமே. சரி, நம்ம இந்த மீனராசிக்கு பேசுவோம். இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி முக்கியமானது. 7க்குரியவர் இப்போ தான் வக்கர நிவர்த்தியில் அடைஞ்சு இப்போ தான் மாறார். இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசுனது சுமூகமாக இல்லை, அது தெரியும். ஏன்னா பேசின பேச்சு நீங்கள் இருப்பீங்க இருக்குங்கிறீங்க, அங்கே பொருத்தம் இல்லைங்கிறாங்க. எல்லாமே ஜோதிடர் கூட சொல்லிட்டாங்கன்னா ஏதோ ஒரு பதில் சொல்லாமல் இருக்காங்க. இப்போ என்ன ஏன் காரணம்னா 7ஆம் அதிபதி 8லேருந்து 9 தொடர்பு இந்த மாதிரி இருக்கும்போது 9 இரண்டாவது திருமணத்தையும் சொல்லும். அப்போ ஒரு சில பரிகாரங்கள் பலிதமாக இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்டது பாருங்கள், நல்ல வரனாக வாய்ப்புண்டு. இனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாச்சு. இனி பார்க்கின்ற வரன் நல்லபடியாக இருக்கும். குருபலன் இருக்கா அப்படின்னு டவுட் வந்துடும். பொதுவாக 7ல் சனி பார்த்தா சனி இல்லைன்னு உங்கள் ராசிக்கு குருபலன் பார்த்துட்ருக்கு. அடுத்த வருஷம் இருக்கும். இப்போ பேச்சுவார்த்தையாக இருக்கும். வைகாசிக்கு மேலே இதாயிரும். அப்போ திருமணத்தை பார்க்கலாம். திருமணத்தை மட்டும் ஒரு மைண்டில் ஒன்று வச்சுக்கணும். திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும் பொழுது எங்கே எந்த நாள் கல்யாணம் வைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மண்டபத்தை புக் பண்ணிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு டேட்டு கேட்குறீங்க. அது மிகப்பெரிய தவறு. ஆண் பெண் இருவரும் அதில் பெண்ணுக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட டேட்டு பார்த்து அது இல்லாமல் போடணும். ஃபஸ்ட்டு அந்த டேட்டிலிருந்து தான் 15 நாள் தான் வளர்பிறையே. நீங்கள் நாள் வளர்பிறையை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பெண்ணின் உடல் கூரை வச்சு பார்க்குற வளர்பிறை தான் துல்லியமாக இருக்கும். நீங்கள் அதுலேருந்து 15 நாள் தாங்க குழந்தை பிறப்புக்கு. அப்போ அதுலேருந்து தான் வளர்பிறை இருக்கணும். இப்போ வளர்பிறை இப்படி பார்க்கணும். ஃபஸ்ட்டு வளர்பிறை பெண்ணிலிருந்து ஆரம்பித்து அப்புறம் நாளில் ஆரம்பித்து அடுத்து கொண்டு போகணும். இதை விட்டுட்டு நான் மண்டப காலியாக இருக்க போட்டு கொடுங்க, இதை வெளிநாள் அப்புறம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கொடுத்துட்டு ஒரு சில நேரத்தை கொடுப்போம், இல்லை எந்திரிக்க விட்டா இதாகும். இதெல்லாம் நம்ம லக்ன புள்ளி 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். லக்னத்துக்கு நல்ல கிரகம் பார்க்க வேண்டும். லக்னத்துக்கு மாந்தியோ ராகுக்கு எதுவோ தொடர்பு இல்லாமல், 2ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இவ்வளோ சூட்சம் இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்து தானே பண்ணணும். அதை பார்ப்போம். சரி, உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி இப்பொழுது அதில் 10ல் குரு, 10ஆம் வீட்டுக்கு குரு சுப பார்வையை பார்க்குது. அப்போ தொழில் சம்மந்தப்பட்டது இம்ப்ரூவ் பண்ணுற வந்தாச்சு. நிறைய படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. தொழில் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருந்தாலும் வேலை நடக்கும். அப்போ 100ல் போக வேண்டிய அவசியம் இல்லை. 80லையாவது மெதுவாக போயிட்டுருங்க, ஆனால் மூவ் ஆகிட்டுருங்க. நிச்சயமாக ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவ்வளோ வேகமாக நடக்கும். 4ல் 10 செவ்வாயும் இருக்குது, அது சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. இப்போ வேலை சம்பவம் நிச்சயமாக நடக்கும். தடைபட்ட அனைத்து விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு உதவுவார்கள்.
இந்த ராசி இப்பொழுது லாபாதிபதி உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ லாபங்கள் கணிசமாக உண்டு. இன்னும் ஹெல்த்தை பற்றி இருக்குது, நிறைய பாயிண்ட் சொல்லலாம். ஹெல்த்தை பற்றி 2 பாயிண்ட். ஹெல்த் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கரெக்டான காலகட்டமாக இருக்குது. ஒரு அதுக்குன்னு குறிப்பாக கேன்சர் சம்மந்தப்பட்டது வேறு ஒரு சிலருக்கு இந்த ராசிக்கு வந்திருக்குது குறிப்பிட்ட காலத்திற்கு. இன்னொன்று இசிஜி அந்த மாதிரி செக்கப் பண்ணியிருக்கீங்க. இது இந்த மாதிரி இருந்தால் இப்போல்லாம் பண்ணால் க்யூர் ஆகிற காலகட்டம். சரி, இன்னும் பேசினா வீடியோ லென்த் போயிட்டே தான் இருக்கும். ரைட், யாருக்காவது ஜாதகம் அப்பாயின்மெண்ட் யாராவது பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.